Mom's Kitchen இன்றைக்கி சேமியா கிச்சடி எப்படி சூப்பராக பண்ணலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
கல்யாண சமையல் சாதம், கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கிச்சடி பண்ணுறதுக்கு ரெண்டு பேக்கெட் அளவுக்கு சேமியா, அது வந்து த்ரீ சிக்ஸ்டி கிராம் இருந்துச்சு. வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ ஒரு பெரிய ஆனியன், பீன்ஸு, கேரட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேவருக்கு வந்துட்டு பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி ஒரு பீஸ் துருவுனது, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகாய் இன்னும் ஒன்று ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக போதுன்றதுனால அவ்வளோதான் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு பேனில் நம்ம மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காய் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கும். அதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடியும் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்திங்கன்னா கிச்சடிக்கு. இப்போ நம்ம இந்த க நம்ம போட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு ஹாஃப் குக் ஆகிற அளவுக்கு பார்த்துட்டு அதில் ஒன் is to two அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் சேர்க்கணும். இப்போ நம்ம முந்நூற்றி அறுபது கிராம் போட்டோம் இல்லையா, அப்போ எழுநூற்றி ஐம்பது எம்எல்க்கு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் கொதிக்கட்டும். கொதித்து அது மீதி இருக்கிறதும் நல்லா குக் ஆகணும். கேரட் குக் ஆகிடுச்சான்னு நம்ம எடுத்து பார்த்துட்டு நசுக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேமியா சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் நல்லா அப்சர்வ் ஆகும் எல்லாத்துலேயும். இப்போ பாருங்கள், கேரட் வெந்துடுச்சு. இப்போ நம்ம சேமியாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சிடணும். வச்சுட்டு திரும்பவும் நம்ம ஓப்பன் பண்ணி திரும்பவும் வந்துட்டு டூ மினிட்ஸ் வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக அதை அப்சர்வ் ஆகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மணம் மணக்குது, நல்லா வாசனை. இப்போ வந்துட்டு இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் நெய், இல்லைன்னா திரும்பவும் மூணு டீஸ்பூன் ஆயில் போல் சேர்த்திங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலான்னு நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக உங்கள் பிள்ளைங்களுக்கும் இது மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வெஜிடபிள்லாம் சேர்த்து செஞ்சு கொடுங்க ஹெல்த்தியாக. சூப்பர் கலராக எப்படி இருக்குது பாருங்கள், வாசனையாக. Thank you for வாட்சிங்.